விழுப்புரம் அருகே பானாம்பட்டு கிராமத்தில் வசிக்கும் உதயன் என்பவருக்கு சொந்தமான கோழி பண்ணையில் பல மாதங்களாக நூறுக்கும் மேற்பட்ட கோழிகள் திருடிய நபர் சிசிடிவி கேமராவில் சிக்கியுள்ளான். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பதற்கு ஏற்ப மாட்டிக்கொண்டான். விழுப்புரம் தாலுகா காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பானாம்பட்டு கிராமத்தில் வசிக்கும் உதயன் என்பவருக்கு சொந்தமான கோழி பண்ணையில் பல மாதங்களாக நூறுக்கும் மேற்பட்ட கோழிகள் திருடப்பட்டு வந்தது. இதனால் சந்தேகமடைந்த கோழி பண்ணையின் உரிமையாளர் சிசிடிவிக்களை பொருத்தி கண்காணித்து வந்தார். இந்த நிலையில் சிசிடிவி பொருத்தப்பட்டதை அறியாத கோழி திருடன் வசமாக அகப்பட்டுக் கொண்டான்.